முதன் முதலாக முதல் இரவு. புத்தம் புதிய ஒரு பாடம். புது மாப்பிள்ளை வேடம். தெரியாத புதிய ஒன்றை தெரிந்திடத்தான் ஆவல். தப்பு என்று அர்த்தம் இல்லை. ஆனால் தப்பாய் ஆகாமல் வாலிபம் நிரூபிக்க வேண்டும். இதை யாரும் கற்று கொண்டு வருவதில்லை. இங்கு கற்று கொள்ளாமல் மேற்கொண்ட முயற்சியை கை விடுவதில்லை. அரை குறை வெளிச்சத்தில் அமைதியாக அழகு அவள் என் அருகில் வர அவசரமாய் நான் அவசியமே என்று இருவரும் யோசித்து நேசித்து பொய்யே இல்லாமல் போர்வையும் இல்லாமல் புரண்டு முடித்து எழுந்திடத்தான் ஆசை. அவள் முகத்தோடு என் முகமும் ஒன்று சேர்ந்திட அவளை மெல்ல தழுவிய என் கைகள் என் வசமாய் நான் அவளை சாய்க்க இன்று வேண்டாம். நேற்று இரவு முழுவதும் நிகழ்ச்சி வரவேற்பு சாஸ்திரம் நலங்கு என உறங்கவே இல்லை. ஓய்வுக்குப் பின் நாளை தொடரலாம் என்று சொன்ன போது அவளை அணைத்த என் கைகள் என்னை அறியாமலேயே தளர்த்தி விட்டு விட்டது. அனுசரித்து அனுபவிப்பதே தானே இருவருக்கும் நல்லது. கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை பாருங்கள், படியுங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.